பாடகர் கிரிஷோடைய வாய்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும். பட் ஆனால் இப்போ ரீசன்ட் டேஸாக சினித்துறையில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதனால் அவரும் வந்து பாடாமலே இருக்கார். பட் ஆனால் அவருடைய வாய்ஸில் வெளிவந்த பாடல்கள் எல்லாமே வந்து ஹிட் ஆயிருக்கு. பட் இந்த பாடுறதுக்கு வாய்ப்பு அவருக்கு எப்படி கிடைச்சது அப்படின்றத மாதிரி ஒரு இன்டர்வியூவில் அவர் வந்து பகிர்ந்துக்கிட்டார். அதாவது படத்தில் பாட எவ்வளவோ பேர்கிட்ட வாய்ப்பு கேட்டேன், ஆனால் கிடைக்கவே இல்லை. அமெரிக்காவில் கணேஷ்குமார்னு ஒரு நண்பர் அறிமுகமானார். அவர் வந்து ஒரு கம்போசர். சினிமாவில் பாட நான் 10 வருஷமாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். எங்கள் ஊருக்கு வரீங்களா, ஒரு வாட்டி வந்து எங்கள் சாமியை பாருங்கள், நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு வந்து சொன்னார். நானும் வரேன்னு சொல்லிட்டேன். அமெரிக்காவில் இருந்து வந்து 2வது நாள் திருவண்ணாமலைக்கு பஸ்ஸில் போகிறேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, பஸ்ஸில் இருந்து கீழே இறங்கி திருவண்ணாமலையில் காலடி எடுத்து வைக்கிறேன். ஃபோன் அடிக்குது, எடுத்து பேசினேன். நான் கணேஷ்குமார் பேசுகிறேன், ஹாரிஸ் ஜெயராஜ் சார் வந்து உங்கள் வாய்ஸ் ரொம்ப பிடிச்சு போச்சு, 2 நாளில் ரெக்கார்டிங் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கூப்பிடுவார் அப்படின்னாங்க. அப்போது அண்ணாமலையாரை தலையில் தூக்கி பார்த்தேன். அன்னையிலேருந்து என்னோட ஸ்தலம் அதுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.